பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கின்ற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். நிறைய இளைஞர்கள் வந்து படித்து முடிச்சுட்டு ஏதாவது ஒரு தொழில் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா ஆடு வளர்ப்பில் அதிகமாக ஆர்வம் காட்டுறாங்க. அப்படி ஆடு வளர்ப்பில் ஆர்வம் காட்டுறவங்க அப்படியே போய் சந்தைக்கு போய் ஆட்டை வாங்கிட்டு வராங்க, அப்படியே வளர்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. இனிமேல் அப்படி பண்ண வேண்டாம். அரசாங்கமே ஐம்பது லட்சம் ரூபா வரலும் இலவசமாக, அதாவது மானியமாக உங்களுக்கு தர்றாங்க. அந்த மானியத்தை நம்ம எப்படி வாங்கிறது அப்படிங்கிறதான் இந்த பதிவு. பதிவுக்குள்ள போகலாம். என்எல்எம் ஸ்கீம் மூலியமா மத்திய அரசாங்கம் வந்து ஆடு வளர்க்குறதுக்கு ஐம்பது லட்சம் ரூபா வந்து மானியம் தர்றாங்க. இதுக்கு ரெண்டு தகுதிகள் மிக முக்கியமாக தேவைப்படுது. முதலாவது தகுதி என்ன அப்படின்னா, ஒரு ஏக்கர் நிலம் உங்களுக்கு சொந்தமானதாக இருக்க வேண்டும். ஒருவேளை எங்கிட்ட நிலம் இல்லைன்னா என்ன பண்றதுன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற நிலத்தை பத்து வருஷத்துக்கு குத்தகைக்கு நீங்க எடுத்த மாதிரி ஒரு லீஸ் அக்ரிமெண்ட் போட்டுட்டீங்கன்னா போதும். முதல் தகுதி. ரெண்டாவது தகுதி என்ன அப்படின்னா, நீங்க வரவு செலவு வைத்திருக்கிற பேங்க்ல போய் உங்க மேனேஜர்கிட்ட இவருக்கு நான் லோன் தர்றதுக்கு சம்மதம் அப்படிங்கிற ஒரு ஒப்புதல் கடிதத்தை நீங்க வாங்கி கொள்ள வேண்டும். இந்த இரண்டு தகுதிகள் இருந்தாவே போதும், இந்த ஐம்பது லட்ச ரூபா மானியத்தை வாங்குறதுக்கு நீங்க தகுதியானவர்கள். இந்த என்எல்எம் ஸ்கீமினுடைய திட்ட மதிப்பு எவ்வளவு அப்படின்னா ஒரு கோடி ரூபாய். இந்த ஒரு கோடி ரூபாயில நான் சொன்ன மாதிரி கவர்மெண்ட் வந்து ஐம்பது லட்சம் ரூபாய் இலவசமா நமக்கு தந்துடுறாங்க. மீதி இருக்கிற ஐம்பது லட்சத்துல பத்து லட்சம் ரூபா நம்ம சொந்த பணம் போட்டே ஆக வேண்டும். கட்டாயம் உங்க சொந்த பணத்தை பேங்க்ல பத்து லட்ச ரூபாயை டெபாசிட் பண்ணி இருக்க வேண்டும். மீதி இருக்கிற நாற்பது லட்சத்துக்கு வேணா உங்க பேங்க்ல லோனா நீங்க வாங்கி கொள்ளலாம். இப்போ ஒரு ஏக்கர் நிலம் என்கிட்ட இருக்கு, பத்து லட்ச ரூபாய் பேங்க்ல டெபாசிட் பண்ணிட்டேன், மேனேஜர் வந்து நாற்பது லட்ச ரூபாய் எனக்கு தர்றேன் அப்படின்னு சம்மதத்தை சொல்லிட்டார். அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு நல்ல ஆடிட்டரா பார்த்து டிபிஆர் ரிப்போர்ட் வந்து நீங்க தயார் பண்ணணும். டீட்டெயில்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட், ஒரு தெளிவான அறிக்கை இருக்க வேணும். எதை பத்தி அறிக்கை? நான் எவ்வளவு ஆடு வாங்குறேன், இதுக்கு பரண் அமைக்கிறதுக்கு எவ்வளவு, கொட்டகை அமைக்கிறதுக்கு எவ்வளவு, இதுக்கு முட்டுவலி எவ்வளவு ஆகும் அப்படின்னு பிரிச்சு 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 ஒரு டீட்டெயிலான ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் வந்து ஆடிட்டர் மூலிமா நீங்க வாங்கணும். அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆடிட்டர்கிட்ட வாங்கின டிபிஆர் ரிப்போர்ட்டையும் பேங்க் மேனேஜர்கிட்ட வாங்கின ஒப்புதல் கடிதத்தையும் ரெண்டையும் ஒன்றா இணைச்சு ஆன்லைனில் அப்ளை பண்ணணும். ஆன்லைனில் தான் அப்ளை பண்ண முடியும். அதை விட்டுட்டு நீங்கள் எனக்கு கலெக்டர் ஆஃபீஸில் கலெக்டர் தெரியும், தாசில்தார் ஆஃபீஸில் தாசில்தாரை தெரியும், இதை வாங்கி தரத்துக்கு எனக்கு அஞ்சு லட்சம் கொடுங்கன்னு யாராவது இடைத்தரகர்களை நம்பி தயவு செய்து விவசாயிகள் ஏமாந்து விடாதீர்கள். இது முழுக்க முழுக்க ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா உங்கள் அப்ளிகேஷன் வந்து மாநில அரசாங்கத்துக்கு போகும். அங்கே போனதுக்கு அப்புறமா நீங்கள் கொடுத்த டிபிஆர் ரிப்போர்ட் சரியா இருக்கா, வங்கி மேலாளருடைய ஒப்புதல் கடிதம் சரியா இருக்கா அப்படின்ட்டு சரி பார்த்ததுக்கு அப்புறமா மத்திய அரசாங்கத்துக்கு அதை அனுப்பி வைப்பாங்க. மத்திய அரசாங்கமும் இதையெல்லாம் சரி பார்க்கும். சரி பார்த்ததுக்கு அப்புறமா இந்த நபர் வந்து மானியம் வாங்குறதுக்கு தகுதியானவர் அப்படின்ட்டு பேங்க்குக்கு தெரிவிச்சிருவாங்க. பேங்க் வந்து ஒப்புதலை வாங்கினதுக்கு அப்புறமா நம்ம பணம் பத்து லட்சத்தையும் அடுத்து பேங்க் நம்மளுக்கு லோனா தர நாற்பது லட்சத்தையும் நமக்கு கொடுத்து இந்த வேலையை நீங்க தொடங்குங்க அப்படின்னு ஆரம்பிச்சு வைப்பாங்க. அதுக்கப்புறமா நம்ம இந்த ஐம்பது லட்சத்துல வேலையை தொடங்குவோம். வேலையை தொடங்கினதுக்கு அப்புறமா ஆய்வாளர் வந்து ஆராய்ச்சி செய்வார். இந்த ரிப்போர்ட் படி கரெக்டாக பண்ணியிருக்காங்களா, நம்ம கொடுத்த அளவு, நீளம், அகலம், இந்த ஆடு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு ஆய்வு பண்ணிட்டு போவார். ஆய்வு பண்ணிட்டு போனதுக்கு அப்புறமா முதலாவதா இந்த மானியத்திலிருந்து இருபத்தஞ்சு லட்சத்தை நமக்கு ரிலீஸ் பண்ணி விடுவாங்க. முதல்ல ஐம்பது லட்சத்தை கொடுத்துருவாங்க. அடுத்து ஆய்வு பண்ணதுக்கு அப்புறமா ஒரு இருபத்தஞ்சு லட்சத்தை கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் அடுத்தடுத்து நம்ம வேலைகளை செய்ய வேணும். மறுபடியும் ரெண்டாவது ஆய்வாளர்கள் ஆய்வு பண்றதுக்கு வருவாங்க. அவங்க மறுபடியும் பார்த்துட்டு போனதுக்கு அப்புறமா மீதம் இருக்கிற இருபத்தஞ்சு லட்சத்தையும் நமக்கு கொடுத்துருவாங்க. இப்படித்தான் நமக்கு ஐம்பது லட்ச ரூபா வந்து மானியமா வரும். இன்னொரு முறை சுலபமாக சொல்கிறேன். இந்த ஐம்பது லட்ச ரூபா மானியத்தை பெறறதுக்கு தகுதி என்ன அப்படின்னா, ஒரு ஏக்கர் சொந்தமாக நிலம் இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா பத்து ஆண்டுகளுக்கு குத்தகைக்கு பத்திரம் வந்து நம்ம வாங்கி வச்சுக்கணும். அடுத்து பேங்க் மேனேஜர்கிட்ட நமக்கு லோன் தர்றதுக்கு இவருக்கு சம்மதம் அப்படின்ட்டு ஒரு ஒப்புதல் கடிதத்தை வாங்கி வைத்து கொள்ள வேண்டும். அடுத்து டிபிஆர் ரிப்போர்ட் வந்து ஆடிட்டர்கிட்ட வாங்கணும். அடுத்து அது கூடவே வந்து வங்கி மேலாளனோட ஒப்புதல் கடிதத்தை இந்த ரெண்டையும் ஒட்டுக்கா இணைச்சு ஆன்லைனில் அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணதுக்கப்புறம் மாநில அரசாங்கத்துக்கு போகும், மத்திய அரசாங்கத்துக்கு போகும். மத்திய அரசாங்கத்திலேருந்து இவருக்கு லோன் தரலாம் அப்படின்ட்டு சொல்லிடுவாங்க. சொன்னதுக்கு அப்புறமா பத்து லட்சம் நம்ம பணம், நாற்பது லட்சம், இந்த ரெண்டையும் ஒட்டுக்கா ஐம்பது லட்சமாக நமக்கு ரிலீஸ் பண்ணி வேலையை தொடங்க சொல்லுவாங்க. வேலையை முடிச்சதுக்கு அப்புறமா ஆய்வுக்கு வருவாங்க.
ஆய்வு பண்ணி பார்த்துட்டு இவர் கரெக்டாக பண்ணியிருந்தா இந்த ஐம்பது லட்சத்துலேருந்து இருபத்தஞ்சு லட்சத்தை ஃபர்ஸ்ட் அடுத்து வந்து கொடுத்து விடுவாங்க. மறுபடியும் நம்மளை வேலை பண்ண சொல்லுவாங்க. அடுத்து ரெண்டாவதாக ஒரு ஆய்வுக்கு வருவாங்க. ஆய்வு பண்ணதை பார்த்துட்டு சரியாக இருந்தால் மீதி இருக்கிற இருபத்தஞ்சு லட்சத்தையும் நமக்கு ரிலீஸ் பண்ணிடுவாங்க. இது மாதிரி முறைகளை நீங்கள் சரியாக பயன்படுத்தி சரியான லாபத்தை விவசாயத்தில் எடுக்க வேணும் அப்படிங்கிறதான் எங்களுடைய நோக்கம். மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவில்லை. தட்டுங்கள் விவசாயிகளை, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையம் ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.